நண்பர்களே வணக்கம். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏழாம் தேதி அரசு வந்து இந்த மக் மக்களுக்கு போர் ஒத்திகை, போரில் தற்காப்பு பாதுகாப்பு, ஆகாயத்திலிருந்து தாக்குதல் ஏதாவது இருந்ததுன்னா, ஏர்ஃபோர்ஸ் மூலம் அந்த மாதிரி, இல்லை ராக்கெட்டோ ஏதாவது அந்த மாதிரி தாக்குதல் இருந்ததுன்னா எப்படி மக்கள் காப்பாற்றிக்கணுங்கிறது சைரன், அந்த சங்கு ஒலிக்கும்போது எப்படி செய்கிறதுங்கிறது ஏழாம் தேதி நாடு பூரா பல இடங்களில், அது நாடு பூரா பல இடங்களில், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சென்னையும் கல்பாக்கம். ஏன்னா கல்பாக்கம் வந்து அணுமின் நிலையம். ஸோ எதிரிகளுக்கு இந்த மாதிரி அணுமின் நிலையம் இப்படி இடங்கள் வந்து ஒரு கண் கண்கொத்தி தான் இருக்கும். அதை எப்படியாவது தாக்கணுங்கிற எண்ணம் வருவாங்கங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. நம்ம அதை முன்னே முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது நியாயமானது. இந்த செயல்பாட்டுகளை உள்துறை அமைச்சகம் மூலம் எல்லா மாநில அரசுகளிடம் சேர்ந்து ஒத்திகை நடப்பதற்கு வெளிப்படையாக ஏற்பாடு நடந்த மாதிரி நடந்த ஒத்திகை நடப்பதற்கு மே ஏழாம் தேதினா ஆறாம் தேதி பின்னிரவு ஆறு ஏழு அந்த மத்தியில் உள்ள இரவில் நம்மளுடைய இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், விமானப்படை, அப்புறம் கப்பற்படை மூணு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் உள்ள ஒன்பது இடங்களில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி போட்டு சும்மா அந்த பயங்கரவாதிகளுடைய இடங்கள் எல்லாத்தையும் குண்டு போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க. சரி, இது ஏன் அந்த மாதிரி செய்தாங்கன்னா, நேரடி போர் அப்படிங்கும்போது எதிர எதிராக மாற்றி மாற்றி குண்டு போட வேண்டியது. இவங்களுக்கு கணக்கு முதல் ஆரம்பிக்கிறது வந்து பதிலடி கொடுக்கறது பயங்கரவாதிகளுடைய ஹைட் அவுட், மறைஞ்சிருக்கிற இடம், அவங்களுடைய ட்ரைனிங் சென்டர், அவங்களுடைய அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குற இடம், இதுகளை கணக்கு பண்ணி அங்கே குண்டு போடணும். சரி, அது வந்து நேரடியாக இருக்கும்போது எதிர்த்து அவன் குண்டு போட எல்லாம் நடக்கும். ஸோ அவங்கள எதிரிகளை எதிர்பார்க்காத நேரத்தில் அடிப்பது போல். ஏன்னா இப்போது உஷாராக தான் அவங்க இருந்தாங்க. இந்த பகல்காம் கொடூர தாக்குதலுக்கு அப்புறம், ஏன்னா இந்தியா பதிலடி கொடுக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அணுக்குண்டு போடுவோம், அதை போடணும்னு என்னென்னமோ மிரட்டி பார்த்தாங்க. சரி, உலக அளவுலையும் போய் உத வாங்கிட்டு இருந்தாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் போய் க்ளோஸ் டோர் மீட்டிங், அதாவது என்ன நடக்குன்னு தெரியாமல் ரூமில் பூட்டிக்கிட்டு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எதை பண்ணாங்க. அங்கேயும் வர்ற தகவல் வந்து பாகிஸ்தானுக்கு தர்ம சங்கடமான கேள்விகள் மிக அதிகமாக கேட்கப்பட்டன அப்படிங்கிறது. ஏன்னா பயங்கரவாதிகளை நீ எதுக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற மாதிரி தான் அதனுடைய சாராம்சம்.
அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரெண்டு பேரும் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிற உப்பு, அந்த உப்புக்கு போ பேசுகிற பல்லவிகள் இருந்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு மிக கடுமையான கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதனால் எந்த முடிவும் எடுக்காமல் அது முடிஞ்சு போச்சு. ஸோ அங்கே உலக அளவில் கொண்டு போய் உதவ வாங்கிட்டு வந்துட்டாங்க பாகிஸ்தான் அரசியல்வாதிகள். அப்புறம் இந்த ஆறாந்தேதி நைட்டில் வந்து பாகிஸ்தான் ஆக்குப்பைட் காஷ்மீர், ப காஷ்மீரில் ஒரு பகுதி அவன் பிடிச்சி வச்சுருக்கிறதுல நிறைய இடங்களில் வந்து பயங்கரவாதிகளுக்கு பதுங்குமிடம், அவங்களுக்கு பயிற்சி இடம் எல்லாம் செய்கிறதுல ஒரு அஞ்சு இடத்துல குண்டு போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஆறு கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நம்ம எல்லையிலேருந்து போகிறது பகுதி. ஆனால் பகவல்பூர்னு ஒரு இடம், ஜெய்ஷே முகமது மசூத் அசாதுன்னு ஒரு பயங்கரவாதி, கொடுங்கோல பயங்கரவாதி, அவன் வந்து இந்திய சிறையில் இருந்தவன், ஜம்மு காஷ்மீர் சிறையில் இருந்தவன். இந்த கந்தஹாருக்கு வந்து இந்திய விமானத்தை, அப்போது அரசாங்கத்தினுடைய விமானம் வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ், அது நம்பர் எயிட் ஒன் ஃபோர் எண்ணூற்றி பதினாலுன்னு சொல்லுவாங்க, காட்மண்டு நேபாளத்திலேருந்து டெல்லிக்கு வர்றது, அதை கடத்தி கொண்டு போய் அது அந்த இதில் ஒரு பெரிய நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி அது. ஏன்னா அதை அவன் அங்கே போய் முதல்ல சண்டிகாரில் இறங்குனாங்க, அங்கே பிடிக்க முடியலை. பாகிஸ்தானில் இறங்குற டைம் கேட்டால் அவன் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நாங்கள். அதுக்கப்புறம் யூஏஇ அங்கே போய் அங்கேயும் அவங்க ஒத்துக்கலை. ரீஃபியூவலிங் வந்து யூஏஇயில் எங்கேயோ நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நேராக ஆப்கானிஸ்தான் போய் காபூல் பக்கத்தில் கந்தஹார்னு ஒரு இடத்துல விமானத்தை வச்சுக்கிட்டு நம்ம நாட்டு பிணை கைதிகள் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு மேலே வச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசாங்கம் அவங்கள பேச்சுவார்த்தை நடத்துகிற அப்படி இப்படின்னு சொல்லி அவன் குறிப்பாக கேட்ட தீவிரவாதிகளை விடுதலை செய்ய சொன்னதுலேருந்து இவன் மசூர மசூத் அசாருங்கிறவன், இவன் ஜெய்ஷே முகமதுனுடைய தலைவராக இருக்கிறவன். இப்போ உலக அளவில் அவனை பயங்கரவாதின்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையே வந்து அறிவிச்சிருக்காங்க. அவனை பிடிச்சி கொடுத்தா மிகப்பெரிய சன்மானம் கொடுக்குற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு அவன் பெரிய ஒரு கொடுமையான பயங்கரவாதி. அவனுடைய குடும்பம், அவன் அவனுடைய சகோதரன் ஒருத்தன் வந்து இந்த தாக்குதலை செத்துருக்கிறான். பகவல்பூரில் அடித்தது வந்து அவன் குடும்பத்தில் பத்து பேர் காலியாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோட இருந்துக்கிட்டு இவனோட கூட்டாளிகள். இன்ஃபேக்ட் இந்தியா வந்து தாக்குதல் நடத்தும் தெரிஞ்ச பிறகு முடிஞ்ச அளவு பயங்கரவாதிகளை அந்த முகாம்லேருந்து இடத்த மாற்றி வைக்கிற வேலையில் பாகிஸ்தான் அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் அந்த கட்டடங்களை இடித்து துவம்சம் செய்து விட்டது நமது இராணுவம். இது இதில் அவன் குடும்பத்திலே பத்து பேர் போயிட்டாங்கன்னா அவன் புலம்பி இதில் செய்திகள் சோசியல் மீடியாலாம் அறிவிச்சிருக்கிறான். அது பத்தாது, அவனையும் கொன்றிருக்க வேண்டும். அவனை வந்து பாகிஸ்தான் ஒப்புக்கு உலக அரங்கில் உள்ள நெருக்கடியின் காரணமாக அவனை கைது பண்ணி வச்சுருக்கோம்னு பொய் சொல்லி அதை வீட்டுக்காவலில் வச்சுருக்காங்க. நல்லா ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் இந்த குண்டு போட்ட இடத்துல அன்றைக்கி இல்லை, அப்போ வேற எங்கேயோ இருந்திருந்தாங்க, தப்பிச்சிட்டான். அவனையும் குண்டு போட்டு ஒழிக்க வேண்டும். அவன் குடும்பம், அவனுடைய சகோதரன் ஒருவன் வந்து ஒரு பயங்கரவாதி, அவனும் இந்த குண்டு குண்டு வீச்சில் அடைந்துள்ளான். அவன் வந்து இந்த கந்தகார் விமானத்தை கடத்துவதில் உள்ள முக்கியமாக இருந்தவன். அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு பத்திரிகையாளரை தலையை வெட்டி கொன்றதிலும் அவன் முக்கியமாக மூளையாக செயல்பட்டவன். இந்த மாதிரி அவன் பேர் வந்து ரவு பசார்னு என்னமோ பேர் சொல்கிறாங்க. அவன் அந்த குண்டு வீச்சில் காலி பண்ணிட்டாங்க. மொத்தம் எண் எண்பது பேருக்கு மேலே அப்படின்னு நேற்றைய தகவல் இருந்தது. இன்றைய தகவல் நூறு பேருக்கு மேலே செத்துருப்பாங்கன்னு இருக்குது. பாகிஸ்தான் வழக்கம் போல் ராத்திரி நேரம் எங்களுக்கு தெரியாமல் கோழைத்தனமாக வந்து தாக்கி விட்டனர் அப்படின்னு சொல்லி பல்லவி பாடிக்கிட்டு, நாங்கள் இதுக்கு மேலே தாக்குனா நாங்கள் பதிலடி தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பதட்டத்தில் இருக்காங்கன்னு தெரியுது. அவங்க எல்லை பகுதியில் வந்து குண்டு போடுறதுன்னு சொல்லி நம் மக்கள் பத்து பேர் வரைக்கும் மரணங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ நம் பதிலடி இன்னும் கடுமையாக இருக்க வேண்டும். நம்ம நம் நாட்டில் ஒருவர் இழப்பு ஏற்பட்டால் அங்கே நூறு நூறு பேர், ஒருத்தருக்கு அங்கே நூறு பேருங்கிற மாதிரி இருக்கணும். இழப்பு ஏற்படும் அளவில் செய்தால்தான் பாகிஸ்தான் ஒடுங்கும். என்னுடைய வேண்டுகோளெல்லாம் இது, இந்த பயங்கரவாதிகள் முகாம் தாக்குவது என்பது ஆரம்ப புள்ளி, இதோடு நிறுத்திவிடக்கூடாது. பாகிஸ்தான் ஒடுக்கப்பட வேண்டும், பாகிஸ்தானோட இராணுவம் ஒடுக்கப்பட வேண்டும். அது இன்னைக்கு மீட்டிங்கில் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரோட முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னால் என்ன? இந்த பயங்கரவாதிக கொடுங்கோலர்கள், இந்த இவன் இந்த இவங்க வந்து நாலு பேர் பகல்காமில் சுற்றுலா போன நம் நாட்டு மக்களை என்ன மதம், இஸ்லாம் மதம்னு சொன்னால் நீ அந்த க கலி ஏதோ சொல்கிறாங்க, அந்த அவங்களோட பாடுறது அதை பாடி காட்டுன்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சோதனை பண்ணி இந்துக்கள்னு தெரிஞ்சவங்களை எல்லாம் ஆண்களை மட்டும் கொன்று விட்டு குடும்பத்தோடு போனவங்க. அதில் ஒரு பெண்மணி என் கணவரை கொன்னுட்டு நீ என்னையும் கொன்றுன்னு சொல்லி சொல்லும்போது அதை மூடிக்கிட்டு சொல்லுற மாதிரி சொன்னான் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. இருபத்தாறு பேர் மரணமடைந்ததில் பெரும்பாலான குடும்பஸ்தர்கள் இறந்ததனால் பெண்கள் கணவரை இழந்த நிலை ஏற்பட்டது. நம் கலாச்சாரப்படி குடும்ப பெண்கள், திருமணமான பெண்கள் செந்தூரை பொட்டு, சிந்தூர்னு அது ஹிந்தியில் வந்து அது சிந்தூர்னு பேர், நம்ம செந்தூரை போட்டு பொட்டுன்னு சொல்லுவோம். அதை இழக்க வைத்தனர் இந்த கொடுங்கோல பாவிகள், இந்த பயங்கரவாதிகள். அதனால் நம் நாடு என்ன செய்கிறது, அவங்கள ஒடுக்கிற, அவங்க இருக்கிற இடத்துல கொண்டு போட அழிக்கிறதுக்கு பேரே வந்து செந்தூரை போட்டு நடவடிக்கைன்னு வச்சுக்கிடுவோமே, அதாவது சிந் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு வச்சு பண்ணதும் இல்லாமல் இரண்டு பெண் புலிகள், பெண் சிங்கங்கள், இராணுவ நம்ம இராணுவத்தில் பணியாற்றும் இரண்டு பெண் அதிகாரிகள் இதை முன்னின்று நடத்தினார். இராணுவத்தில் ஆண்கள் எல்லாம் இருப்பாங்க, அதில் ரெண்டு பெண்களும் இருந்து இந்த குண்டு போடுற வேலையில் செஞ்சாங்கன்னா, நீ எங்கள் பெண்களை குங்குமம் பொட்டு இழக்க வைத்தாய், நாங்களே உன்னை ஒழிக்கிறோங்கிற மாதிரி அதை ஒரு சிம்பாலிக்காக காட்டுறதுக்கு இந்த மாதிரி செய்து அங்கே இன்றைக்கி தகவல் படி நூறு பேருக்கு மேலே செத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது பத்தாது. இதில் மகிழ்ச்சிகரமான விஷயம் வந்து ஜெய்ஷே முகமதுனுடைய அடுத்த லெவல், இவன் ஒருத்தன் மசூத் அசார் தப்பிச்சிட்டான், அவனுடைய கூட்டாளிகள், அவன் குடும்பத்தில் அவனுடைய சகோதரன், இவங்க எல்லாம் இதில் இப்போ அந்த அடிபட்டு செத்துட்டாங்க. அவனே அதை அறிவிச்சிருக்கான், பத்து பேர் என் குடும்பத்தில் போயிட்டாங்கன்னு சொல்லி. இது போதாது, இன்னும் அதிகமான இழப்பு அங்கே பாஸ் பாகிஸ்தானுக்கு ஏற்பட வேண்டும். நம் நாடு மிக கடுமையான நடவடிக்கை இன்னும் எடுக்க வேண்டும். அது இப்போ பாகிஸ்தான் வந்து அணுகுண்டு போடுவோம் அதெல்லாம் மிரட்டிட்டு இனி இதுக்கு மேலே நாங்கள் பதிலடி கொடுத்து விட்டோம், ஐந்து விமானத்தை இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சும்மா கதைகள்லாம் சொல்லிவிட்டு, நான் கூட நேற்றைய செய்தியை பார்த்துட்டு அஞ்சு விமானமாக அடிபட்டுச்சு, அந்தளவுக்கு அவ்வளோ உஷாராக இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு மனக்கவலை கொஞ்சம் இருந்துச்சு எனக்கு அந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது. நம்ம தகவல் நம்ம சைட்லேருந்து அரசாங்கத்துலேருந்து தகவல் வரலையே, அப்போ இதில் ஏதோ இருக்குதுன்னு நினச்சா அவன் போட்டிருக்கிற வீடியோ எல்லாமே ஒரு சில வீடியோ நம் நாட்டிலே பயிற்சி எடுக்கும்போது விபத்து நடந்து எரிகிறதுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சில வீடியோ, மற்ற நாடுகளில் எங்கோ ஒரு இடத்துல கொண்டு போட்டு இருக்கிறது மாதிரி இந்த மாதிரி வீடியோ, அதாவது பொய்யான ஃபேக் வீடியோன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஏமாற்றுத்தனம். எதுக்காக அவங்க இராணுவம் வந்து அடி வாங்கிட்டு உட்காந்துருக்குன்னு நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது, நாங்கள் பதிலுக்கு பதில் நாங்களும் அடிச்சிருக்கோம், இந்தியாவுக்கு நிறைய இழப்புகளை ஏற்படுத்த வச்சுருக்கோம்னு சொல்லி ஒரு பொய்யை கதை கட்டி விடணும். இந்த வேலையை செய்து கொண்டு இப்படியே அவங்க வந்து இந்த வடிவேல் பாணியில் தான் ரொம்ப நெஞ்சு நிமித்திட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு உள்ளூர நடுங்கி கொண்டு இருக்கின்றனர். பட் இவர்களை விட்டுவிடக்கூடாது. இவர்கள் ஆபத்தானவர்கள். பாகிஸ்தான் இராணுவத்தையும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளையும் ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதிகளை முழுக்க முழுக்க அழிக்க வேண்டும், பாகிஸ்தான் இராணுவத்தை முழுக்க முழுக்க ஒடுக்க வேண்டும். இதை செய்வது வரை இந்தியா தன்னுடைய கடும் நடவடிக்கையை நிறுத்தக்கூடாது என்பது நம் கருத்து. இப்போது நம்ம சைடில் நேற்றுலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, வட இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு விமான நிலையங்களை மூடிட்டாங்க. ஏன்னா ஆபத்துகள் அடுத்தடுத்து வருங்கிறதுனால, மக்கள் பிரயாணம் செய்கிறது விமானம் போகிறதும் ஆபத்து வந்துடலாம் அப்படிங்கிறதுனால அதை செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு விமான போக்குவரத்துகள் வந்து ரத்து செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத சிரமங்கள். பிரயாணம் செய்கிறவங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம். அவங்க அதை ஏர்போர்ட்லேயே அந்த விமான சேவை நிறுவனத்திட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு சேவை இருக்கான்னு கேட்டு அவங்க ஃபர்தராக போகிறது நல்லது, அவங்களுக்கு பாதுகாப்பு.
இது தேவை என்றால் தேவைதான். சரி, இப்போ அனைத்து கட்சி கூட்டம் இன்றைக்கி நடந்ததில் வந்து அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இது ஆரம்பமே, இன்னும் முடியவில்லை, ஆபரேஷன் சிந்துார் இன்னும் முடியவில்லை என்று சொல்லியுள்ளனர். இது மிகப்பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். ஏனென்றால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் முழுக்க முழுக்க அழிக்கப்படும் வரை, பாகிஸ்தான் இராணுவம் முழுக்க முழுக்க ஒடுக்கப்படும் வரை நம் தாக்குதல் நிறுத்தப்படக்கூடாது என்பது நம் கருத்து. சரி, அது நேரடியாக பெரிய சண்டையாக வரும், அவங்க அணுக்குண்டை வீசிடுவாங்க அப்படிலாம் பயந்துக்கிட்டு இருந்தால், அணுக்குண்டை வீசுகிறாங்கன்னா நம்மளுடைய அயன்டோம், அதாவது வானத்திலேருந்து வர்றதை வந்து மேலேயே சுட்டு காலி பண்ணுற மாதிரி அமைப்பு பாதுகாப்பு தான் நம்ம எதிர்க்கிறது இன்னும் பலப்படுத்தி கொண்டு, அந்த மாதிரி எது வந்ததுன்னா ஆகாயத்திலேயே அதை தடுத்து அழித்து விட்டு பதிலடி பாகிஸ்தானை முழுக்க ஒழிப்பதற்கான குண்டுகளை வீச வேண்டும் என்பது நம் கருத்து. பாகிஸ்தான் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் நமக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம் மக்கள் பாதிக்கப்படுவார்களே ஆனால் பதிலுக்கு பதில் இங்கே ஒருவர் பாதிக்கப்பட்டால் அங்கு நூறு பேர் பாதிக்கப்பட வேண்டும் என்று எந்த வேகத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பது நம் கருத்து. இந்த நேரத்தில் எதிர் கட்சிகள் அரசியல் செய்யாமல் அரசுக்கு உறுதுணையாகவும் நம் இராணுவத்தை ஊக்கப்படுத்தியும் செயல்படுவது நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.